திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை எல்லாபுரம் ஒன்றியம் பாலவாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் வாகை சூடுவோம் என்ற வெற்றி முழக்கத்தை மாணவர்களின் எண்ணங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்திய மாவட்ட ஆட்சியர் த. பிரபுசங்கர் அவர்களின் மேலான அறிவுறுத்தலின் பேரில் பாலவாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வித்திறன் மேம்பட பள்ளியின் தலைமை ஆசிரியர் எம் ஏழுமலை அவர்கள் தான் சொந்த செலவில் மாணவர்களுக்கு தேர்வு வரை காலை உணவு தினந்தோறும் அளித்து வருகிறார். உடன் ஆசிரிய பெருமக்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு உணவுகளை பரிமாறி வருகின்றனர். இதனால் மாணவர்கள் உடல் ஆரோக்கியத்துடன் நூறு சதவீதம் தேர்ச்சி என்ற இலக்கினை நோக்கி மாணவர்கள் படிப்பதில் ஆர்வம் காட்டுகின்றனர். அப்பொழுது மாணவர்கள் கூறுகையில், விழிப்புணர்வு ஏற்படுத்திய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்தனர். ஊத்துக்கோட்டை செய்தியாளர் வி கோபி.
ஆட்சியர் அவர்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வணக்கம். எங் நீங்கள் வந்து ஆரம்பிச்சிற வாகை சூடுவோம்ன்ற வழியில் வந்து எங்கள் ஹெச்எம் சார் வந்து காலையில் வந்து எங்களுக்கு காலை உணவு கொடுக்குறாரு. இதனால நாங்கள் வந்து நல்லா படிக்க முடியுது, டயர்ட் ஆகாமல் படிக்க முடியுது. எங்களால் எங்களுக்கு வந்து நல்ல ஒரு தூண்டுகோலாக இருக்குது. நாங்கள் இன்னும் ம- நல்லா படிக்கணும், எங்கள் மிஸ்ஸுங்களுக்காக எங்கள் சாருங்களுக்காக, இவங்க நம்மளுக்கு இவ்வளோ செய்கிறாங்களே, நம்ம நல்லா படிக்கணும்னு வந்து எங்களுக்கு தோணுது. அது மாதிரி மாவட்ட ஆட்சியர் நீங்கள் ஆரம்பித்த அந்த வாகை சூடுவோம்ன்றதுனால நாங்கள் இந்த வருஷம் நூறு சதவீதம் தேர்ச்சி தருவோம். நல்லா நல்லா படித்து நல்லா தேர்ச்சி கொடுப்போம். நான் ஆட்சியர் அவர்களுக்கு வந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் வந்து ஆரம்பிச்சுள்ள வாகை சூடுவோம்ன்ற வழியில எங்க ஹெச்எம் சார் வந்து காலையில எங்களுக்கு வந்து காலை உணவு கொடுக்குறாரு. இதனால எங்களால வந்து நல்லா படிக்க முடியுது. எங்களுக்கு வந்து ஒரு தூண்டுகோலா இருக்கு. மாணவர்களுக்காக இவ்வளவு செய்யும் போது நம்மளும் படிக்கணுமே அப்படின்ட்டு நாங்களும் நல்லா படிச்சு நீங்க வாகை சூடுவோம்னு அந்த திட்டத்தின் வழியாக நாங்க இந்த வருஷம் நூறு சதவீதம் தேர்ச்சி அளிச்சு வாகை சூடுவோம்.
உள்ளதை உள்ளபடி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Unmai Kural யூடியூப் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.